குல தெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் என்ன வித்தியாசம்? இவற்றில் எதற்கு சக்தி அதிகம்? தெய்வ சக்திகளிலே வேறுபாட்டினை பார்க்க கூடாது. எல்லாமே ஒரே சக்தி தான், ஆதார சக்தி தான். இவற்றிலே எதற்கு சக்தி அதிகம் என்று பிரித்து பார்க்கவே முடியாது. arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குல தெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் என்ன வித்தியாசம், இவற்றில் எதற்கு சக்தி அதிகம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது நம்முடைய பரம்பரையாக நாம் ஒரு தெய்வத்தை வழிபட்டு கொண்டே வருவோம் அல்லவா? நமக்கு வந்து குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆன உடனே மொட்டை அடிக்கிறது, காது குத்துறதெல்லாம் பண்ற இடத்த தான் நம்ம குலதெய்வம் கோயில் அப்படின்னு சொல்லியிருப்போம். குலதெய்வம் கோயில்ல போய் மொட்டை அடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்போம், காது குத்துறதுங்கிறத வச்சிருப்போம். இது போக வருடா வருடம் சென்று குலதெய்வத்தை வழிபட வேண்டும்னு சொல்லிட்டு பரம்பரையிலே எல்லோரும் ஒன்றாக இணைந்து வணங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை தான் குலதெய்வம் அல்லது குலசாமி என்ற பெயரிலே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அதே இஷ்ட தெய்வம் என்று வரும் பொழுது ஒரே குடும்பத்திலேயே அண்ணன் தம்பி வேறு வேறாக, அதாவது நிறைய பேர் இருந்தா கூட இது அண்ணனுடைய இஷ்ட தெய்வம் என்பது வேற தெய்வமாக இருக்கும். அண்ணனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சுவாமி, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா அந்த சுவாமிக்கு தான் வேண்டிப்பார். அண்ணனுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னு வச்சுட்டா, தம்பி பார்த்தோம்னா எனக்கு பிள்ளையார் தான் பிடிக்கும்னு வச்சுட்டு இருப்பார். அவ அப்பா பார்த்தா எனக்கு மாரியம்மன் தான்ப்பா எனக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம்னு சொல்லிட்டு இருப்பார். இப்படி அவரவருக்கு பிடித்தமான எந்த தெய்வத்தின் பால் அவர்களுக்கு ஈர்ப்பு என்பது வருகிறதோ அதனையே இஷ்ட தெய்வமாக கொண்டிருக்கிறார்கள். அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம் தான், தெய்வ சக்திகளிலே வேறுபாட்டினை பார்க்க கூடாது. எல்லாமே ஒரே சக்தி தான், ஆதார சக்தி தான். இவற்றிலே எதற்கு சக்தி அதிகம் என்று பிரித்து பார்க்கவே முடியாது. எல்லாமே ஒரே இட்லி மாவு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். எல்லாமே ஒரே மாவு தான். ஒருத்தருக்கு பார்த்தோம்னா அது இட்லியா பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பார்த்தா அது தோசையா பிடிக்கும். தோசையிலேயே நிறைய வெரைட்டி இருக்குல்ல. ஒருத்தருக்கு பார்த்தோம்னா அது நெய் ரோஸ்டா பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பார்த்தா அது ஊத்தப்பமா பிடிக்கும், இன்னொருத்தருக்கு வந்து அதுலேயே நெய் பொடி தோசை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. நூத்தி எட்டு வகையான தோசை இருக்குங்கிறா. அந்த மாதிரி ஏகப்பட்ட தோசையிலே எத்தனை வெரைட்டி இருக்கும் பொழுது, ஆனா அதற்கு ஆதாரம்னு பார்த்தோம்னா எல்லாமே ஒரே தோசை மாவு தானே. அதை போலத்தான் ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு விதமாக இறை சக்தியானது காட்சி அளிக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேல ஈர்ப்புங்கிறது வரும். நம்ம அழகா எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கலாம்? குல தெய்வம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்முடைய பரம்பரைக்கு மட்டுமே உரித்தானது. அந்த தெய்வத்தினை தவறாமல் வருடம்தோறும் வணங்கி வர வேண்டும், இதுல சந்தேகமே இல்லை. ஆனா இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்ம நினைச்ச உடனே கூட போய் நம்ம போயிட்டு வருவோம், நமஸ்காரத்தை பண்ணுவோம், அல்லது இருந்த இடத்தில இருந்தே கூட பிரார்த்தனை வச்சுப்போம். எனக்கு வந்து நான் நினைச்சா என் பக்கத்துல வந்து நிப்பாள்பா அம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. எனக்கு வாராகி தான் இஷ்ட தெய்வம்னு சொல்றவாள் நிறைய பேர் இருப்பா. நான் அப்படியே வாராகியை நினைப்பேன், திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தா முன்னாடி வந்து ஒரு போட்டோ நிற்கும். யார் வீட்டுக்கோ போயிருப்பேன், அந்த வீட்டுல கூட அந்த வாராகி போட்டோவை பார்த்துருவேன். டெய்லி நான் ஒரு இடத்துலயாச்சும் வாராகியை பார்க்காம இருக்க மாட்டேன். அம்பாள் வந்து என் கண் முன்னாடி பேசுவாங்கிற மாதிரிலாம் இருக்கும் தெரியுமா?
இது இந்த மனிதருக்கும் அந்த தெய்வத்திற்கும் இடையே உள்ள ஒரு ஈர்ப்பு. அதைத்தான் இஷ்ட தெய்வம் என்ற பெயரிலே சொல்கிறார்கள். இது இதுக்கு சக்தி அதிகமா அதுக்கு சக்தி அதிகமானே பார்க்கக்கூடாது. நம்ம வந்து இப்படி கூட புரிஞ்சுக்கலாமே. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை பிடிக்கும். அப்பா பேரண்ட்டுங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும் தானே, தன்னுடைய அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை விட பக்கத்து வீட்டு அங்கிளை ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா அவர்கிட்ட ரொம்ப நல்லா போய் ஷேர் பண்ணிப்பா. இங்க அப்பாட்ட வந்து ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம்ங்கிறது இருக்கும். ஆனா பக்கத்து வீட்டு அங்கிள் கூட போய் ரொம்ப நல்லாவே தன்னுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிப்பா. எதுக்கு இருந்தாலும் அவர்கிட்ட தான் போய் பேசுவா. அவரு இவருக்கு நிறைய கைடன்ஸ் கொடுப்பாரு, நிறைய விஷயங்களை வாங்கி தருவாரு. வெளியில கூட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பெருமையா சொல்லுவா, எங்க அப்பாவை விட பக்கத்து வீட்டு அங்கிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. ஏன் அவ்வளவு ஏன், நண்பரினுடைய தாய் தந்தையரை இவர் வந்து தன்னுடைய தாய் தந்தையருக்கு மேலாக பாவிக்கக்கூடிய அந்த மனிதர்களும் உண்டு. தன்னுடைய ஃப்ரெண்டோட அப்பா அம்மாவை தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு மேலேயே ஒரு வசதியாவே பாப்பா. அப்பா அவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா, ரொம்ப நல்லா எனக்கு எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, என்னை பிரிச்சே பார்க்க மாட்டாங்க அவங்க வீட்டுல, நான் எங்க வீட்டுல சாப்பிட்றதை விட அவங்க வீட்டுல போய் சாப்பிட்றத தான் மிகவும் விரும்புவேன் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர்களும் உண்டு. ஆனால் ஒரு நாள் அவர்களும் உணர்வார்கள். எப்படி தெரியுமா, எங்க அப்பா அம்மாவும் ஒண்ணுதான், அந்த அப்பா அம்மாவும் ஒண்ணுதான், இவங்களை விட அவங்க வசதிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த அப்பா அம்மா இல்லைன்னா நான் எப்படி இந்த உலகத்திலே பிறந்திருக்க முடியும், என்னை ஜனித்தவர்கள் இவர்கள், என்னை பெற்றவர்கள் இவர்கள்ங்கிற அந்த ஃபீல் எப்போ வரும்னா இவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது வரும் தெரியுமா. அதே போலத்தான் குல தெய்வம் என்பது நம்முடைய பெற்றோர்களை போல. அதே நேரத்துல பக்கத்து வீட்டு அங்கிள் ரொம்ப பிடிக்கும், அவர் நமக்கு நிறைய கைடன்ஸ் கொடுத்திருக்காரு, அவர் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி இருக்கிறவரை தான் இஷ்ட தெய்வமாக கருதுகிறோம். நம்முடைய நண்பர்களுடைய பெற்றோர்களையும் நாம் இஷ்ட தெய்வங்களாக பார்க்கிறோம். அவர்கள் மேல் ஒரு ஈர்ப்பு என்பது வருகிறது. இதுதான் வித்தியாசமே தவிர எல்லோருமே பெற்றோர் தானே. அந்த நண்பன் பார்த்தா அவன் நம்ம வீட்டுல எப்ப பார்த்தாலும் உட்காந்துட்டு இருப்பான், நம்ம அப்பா அம்மா கூட தான் ரொம்ப க்ளோஸா இருந்துகிட்டு இருப்பான். நம்ம அவன் வீட்டுல போய் உட்காந்துட்டு இருப்போம், அந்த நண்பன் நம்ம வீட்டுல உட்காந்துட்டு இருப்பான் தெரியுமா. இப்படித்தான் எல்லாமே ஒரே சக்திகள் தான், எல்லோருமே பெற்றோர்கள் தான் என்பதை போல எல்லாமே ஒரே சக்தி தான். இதுல இந்த சக்தி உயர்ந்ததா அந்த சக்தி உயர்ந்ததாலாம் இல்லை. நமக்கு தெய்வீக சக்தி என்பதுதான் நம்மை வழி நடத்துகிறது. நமக்கும் மேலே ஒரு சக்தி என்பது இருக்கிறது. அது குலதெய்வத்தின் வடிவிலே நம்முடைய குலத்தையே காத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய குலத்தையே ரட்சித்து கொண்டிருக்கின்ற அந்த குலதெய்வத்தையும் வணங்க வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு சக்தியின் மேல் ஈர்ப்பு என்பது செல்கிறது அல்லவா, அந்த ஈர்ப்பு செல்லக்கூடிய இஷ்ட தெய்வத்தையும் அவசியம் வணங்க வேண்டும். இதுல இது பெரியதா அது பெரியதா என்கின்ற அந்த பேச்சிற்கே இடமில்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.